ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஐந்தாவது ராசி. சிம்ம ராசி வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா தந்தை தந்தை வர்க்கத்து மூலிமா வந்து என்னென்ன யோகங்கள் இருக்குதோ அத்தனை யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராசி சிம்ம ராசி வந்து நல்லா இல்லை, கெட்டு போய் ஏதாவது பாவகிரகங்களுடைய பார்வையோ இல்லை சேர்க்கையோ அந்த வீட்டில் வந்து இருந்துருச்சு அப்படின்னா இந்த பூர்வீக சொத்துக்களை வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்குண்டான ஒரு பாக்கியம் வந்து இல்லாமல் போயிடும். ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படுறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அரசாங்கத்தின் மூலிமா வந்து ஒரு உதவிகள் கிடைக்குது அப்படின்னா அந்த சிம்ம ராசி வந்து நல்லா இருந்தால் தான் அந்த வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போது ஜூலை மாத கிரக நிலைகள் வந்து எந்த அளவுக்கு யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி, இப்போ உங்கள் ராசியை வந்து ஏதாவது சுபகிரகங்கள் வந்து பார்க்குதா அப்படின்னா எந்த ஒரு சுபகிரகம் வந்து பார்க்கல. உங்கள் ராசியை வந்து பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து பார்வை செய்கிறார். உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஏன்னா ராசி அதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ மறையிறதான் வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அதில் எனக்கு என்ன பெனிஃபிட்டு என்ன லாபம் அப்படின்னு வந்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நீங்கள் அதில் இறங்குவீங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் ராசி அதிபதி இருக்கும்போது எதையுமே வந்து ஒரு கணக்கு போட்டு தான் வந்து நீங்கள் செய்வீங்க. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சுக்கிர பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, தொழிலில் கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவர் கூட வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து இணைஞ்சு லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம், ஒரு பண வரவுகள் இதெல்லாமே வந்து சிறப்பாக ஏற்படும். மனைவி மூலியமாகவோ இல்லை பெண்கள் மூலியமாகவோ வந்து ஒரு லாபத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிறது, பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெண்கள் மூலியமாகவோ இல்லை மனைவி மூலியமாகவோ வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜூலை பதினாறாம் தேதி வந்து லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானம் சொல்லக்கூடிய கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார்.
கடகராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு வந்து ஜூலை பதினாறாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. ஏன்னா ராசியாதிபதி வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போயிருக்கிறதுனால தேவையில்லாத ஏதாவது ஒரு விரைய செலவுகளோ ஏதாவது ஒன்று விரைய செலவுகள் வந்து ஏற்படுறது, தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு விரைய செலவு சந்திக்கிறது, இல்லை நீங்களே வந்து ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பலனை எல்லாமே ஏற்படுத்தும். ஜூலை பதினாறாம் தேதிக்கு மேலே தான் வந்து அவர் விரயஸ்தானத்துக்கு வந்து போகிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை ஏழாம் தேதி வந்து அவரும் வந்து கடகராசிக்கு வந்து போகிறார். லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். முக்கிய மூன்று கிரகங்கள், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் இந்த மாத தொடக்கத்திலேயே வந்து ஜூலை மாத தொடக்கத்திலேயே வந்து விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறார். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஜூலை பதினாறாம் தேதி வந்து விரயஸ்தானத்துக்கு வந்து போகிறார். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் ஜூலை ஏழாம் தேதி வந்து விரயஸ்தானத்துக்கு வந்து போகிறார். முக்கிய மூன்று கிரகங்கள் வந்து விரயஸ்தானத்துக்கு போகிறதுனால ஏதாவது ஒரு சின்ன விரய செலவுகள், ஏன்னா மூன்றுமே வந்து சுபகிரகங்களாக இருக்கிறதுனால சுப விரய செலவுகள் தான் வந்து ஏற்படும். பெரிய அளவில் வந்து தேவையில்லாத விரய செலவுகள் வந்து ஏற்படாது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போய் உங்கள் ராசி வந்து எந்த ஒரு சுபகிரகம் பார்வை செய்யலை, பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வை வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு விழுகிறதுனால நீங்கள் உடலில் வந்து உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படும். உடல் பயிற்சி செஞ்சு கொஞ்சம் உடம்பை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. நேர நேரத்துக்கு வந்து கரெக்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் வந்து உணவுகளை எடுத்துக்கிறது வந்து நல்லா தரமான உணவுகளாக எடுத்துக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத உணவுகள் ஏதாவது புதிய உணவுகளை ஏதாவது சாப்பிட்டிங்கன்னா அதில் ஏதாவது ஒரு உடம்புல வந்து ஒரு பாதிப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்கள் ஜென்ம ராசி பார்க்கறனால ஒரு சிலருக்கு வந்து இந்த கண் திருஷ்டி கோளாறுகள், தொழிலில் வந்து போட்டி பொறாமைகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு யோகம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், இவங்க ரெண்டு பேருமே வந்து பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து இருக்கிறது வந்து ஒரு யோகமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் ரெண்டு பேரும் வந்து பத்தாம் இடத்துல இணையிறது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இதில் வந்து செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ இல்லை குரு திசையோ குரு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல யோகமான பலன்கள் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். பணம் வாங்கி கொடுக்கறது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கொடுக்கல் வாங்கலில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத பணம் வந்து போய் வெளியில் சிக்கிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா சிக்கலை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து கேது தான். தேவையில்லாத சிக்கலை வந்து ஏற்படுத்திடுவார். அப்புறம் பேசும்போதும் வந்து கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத பேசி அது மூலிமா ஏதாவது ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. என்ன இருந்தாலுமே இந்த கேது வந்து முழுமையாக வந்து கெடுக்க முடியாது. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து அந்த ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால எப்படியும் வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் வீட்டை தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால எப்படி பொருளாதார பாவங்களை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால எப்படியும் வந்து பண வருமானங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இதில் மெயினாக சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுனா தான் தேவையில்லாத கண் திருஷ்டி கோளாறுகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்துவாங்க. மெயினாக வந்து சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கேது திசையோ கேது திசையோ கேது புத்தியோ இல்லை ராகு திசையோ ராகு புத்தியோ இல்லை சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று வரும். ஏன்னா இவங்க மூணு பேருமே வந்து சிம்மத்துக்கு வந்து கடும் பாவிகள். அவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது மட்டும்தான் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகமான அமைப்பில் தான் வந்து கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறாங்க. செவ்வாய் பகவானும் குரு பகவானும் வந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இணைகிறது வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதாரம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா செவ்வாய் வந்து குருவோட இணையும் போது குருமங்கள யோகம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. யோகாதிபதிகள் வந்து இயற்கை யோகாதிபதிகள் இணைஞ்சு ஒரு யோகத்தை கொடுக்கறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் குரு பகவானும் நான்காம் வீட்டை வந்து பார்வை செய்வாங்க. அப்படிங்கும்போது ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல யோகம். அதனால் இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கணுன்னாலும் எடுத்துருங்க. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய சிவன் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சூரியனால் ஏற்படக்கூடிய அந்த யோகங்கள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.